நீங்கள் தீவிர முருக பக்தரா, இல்லை முருகன் இருப்பதை நான் வந்து உணர வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கா? அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து video பாருங்கள். நீங்கள் வீட்டில் வந்து முருகனை வந்து அனுதினமும் வழிபட்டு கொண்டே வரீங்க. வீட்டில் வந்து எப்பவுமே எங்கள் வீடு வந்து சா பத்தி சாம்பிராணி மணத்து கொண்டே இருக்கும் அப்படி ஒரு எண்ணத்தில் இருப்பீங்க. ஆனால் வந்து முருகனை உணரவே முடியல, அவர் எப்படி நாங்கள் உணரணும் அப்படின்னு நினச்சா, நீங்கள் வழிபடாமல் வீட்டில் வந்து அமைதியாக இருக்கும்போது உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து சந்தன வாடையும் விபூதி வாடையும் கம கமன்னு மணக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு மட்டும் வாசம் வரும். அப்போ நீங்கள் உணரலாம், ஓ சந்தன வாடையும் விபூதி வாடையும் வருது அப்படின்னு. அப்போ முருகனுடைய அந்த பிரசாதங்க அது, அந்த வாடை வந்துச்சுன்னா முருகன் அங்கே இருக்காருன்னு அப்படி தெரிஞ்சுக்கலாம். சரி, நீங்கள் நினைக்கிறீங்க வீட்டில் முருகன் நினச்சி ஒரு மனசளவில் வந்து அப்பப்போ நினைக்கிறீங்க. அப்படி நினைக்கும் போது எல்லாம் அந்த விபூதி வாடையும் சந்தன வாடையும் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்குதுன்னா அந்த வீட்டில் முருகன் ஆட்கொண்டு இருக்கிறார் அப்படின்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.